ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற க மூன்றாவது மற்றும் கடைசி அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நடைபெற இருக்கிற ஐபிஎல் போட்டி குறித்த அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மும்பை இந்தியன்ஸுக்கும் எஸ்ஆர்ஹெச்சுக்கும், அதாவது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கும் வந்து மேட்ச் இருக்குது. இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கு வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு மேட்சாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இதில் வெற்றி பெற்றால் தான் வந்து அவங்க நான்காவது இடத்துக்கு திரும்பவும் போக முடியும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எஸ்ஆர்ஹெச்சை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான மேட்சாக தான் நான் பார்க்குறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மும்பை வான்கடே ஸ்டேடியத்தை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வந்து செகண்ட் பேட்டிங்க்கு தான் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் பிச் ரெடி பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணாலும் அந்த மேட்ச் வந்து விறுவிறுப்புக்கு வந்து பஞ்சம் இருக்காது என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. ஏன்னா வந்து மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து வந்து ப்ரெஷர் வந்து கிடையாது. ஸோ அதனால் அவங்களும் வந்து ஃப்ரீயாக வந்து அப்ரோச் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ இந்த மேட்சை பற்றின உங்களுக்கு கருத்துக்களை இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடும்படி கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் கேட்டுக்கிறேன். அதே போல் உங்களுடைய அன்பான ஆதரவை தொடர்ந்து தரும்படியும் நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.